அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வேலைக்கு சென்று பணம் சம்பாதிக்கக்கூடிய மனைவி யாருக்கு அமைவார் என்பதை பார்க்க போகிறோம். ஒரு ஆணின் ஜாதகத்தில் சுக்கிரன், சந்திரன் ஆகிய இரண்டு கிரகங்களும் திரிகோணஸ்தானங்களாகிய 1, 5, 9, கலஸ்திரஸ்தானமாகிய 7 மற்றும் 8ஆம் இடம் 1, 5, 9, 7, 8 இந்த 5 இடங்களில் ஏதேனும் ஒன்றில் சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் அந்த ஆணுக்கு அமையக்கூடிய மனைவி வேலைக்கு சென்று பணம் சம்பாதிக்கக்கூடியவராக இருப்பார். நன்றி.